வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி டீ டைமில் ஒரு 5 மினிட்ஸில் மசாலா கடலை செஞ்சிடலாம். ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 100 கிராம் வேர்க்கடலை எடுத்துருக்குறோம். இப்போ அந்த 100 கிராம் வேர்க்கடலை கூட கொஞ்சம் கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கிறோம். இப்போ இந்த கருவேப்பிலை கூடயே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சோம்பை மட்டும் இந்த மாதிரி கையில் கசக்கி அதில் சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு முதல்ல இந்த வேர்க்கடலை இந்த மசாலா நம்ம போட்டிருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையோடு இந்த கோட்டிங் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி இந்த வேர்க்கடலை இந்த மசாலா வந்து சேரணும். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. சும்மா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா விரவி வச்சுக்கலாம். விரவி வச்சுட்டு இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துருக்குறோம். கிறிஸ்பினஸ்க்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்குறோம். அரிசி மாவையும் சேர்த்துக்கிட்டு இப்போ இது இந்த கடலை நம்ம மசாலாவோடு சேர்த்து விரவி வச்சுருக்கோமோ அதை சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த பாருங்கள், ஒரு தடவை நல்லா விரவிக்கிட்டோம். அந்த வேர்க்கடலையோட இந்த மசாலா கோட்டிங் வந்து நல்லா கோட்டிங் பிடிச்சிட்டு மசாலா பிடிச்சிட்டு இப்போ இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி மசாலாவாக தான் நம்ம வந்து கடலையை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த கடலையை எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அப்படியே சேர்த்து மொத்தமாகவும் போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு நல்லா எண்ணெய் சூடானா நல்லா பாருங்கள், அந்த மாதிரி கிறிஸ்பியாக நமக்கு மசாலா கடலை கிடச்சிரும். டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட மசாலா கடலை ரெடி. நம்ம இப்போ எடுத்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். ஈஸி தாங்க, நல்ல சூப்பராகவும் ஈஸியாகவும் வீட்டிலையே செஞ்சிடலாம் மசாலா கடலை. யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம எடுத்துக்கிட்டோம். ஈவினிங்கில் ஒரு 5 to 10 மினிட்ஸில் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஹெல்த்தியான ரெசிபி கூட. போடும்போது மட்டும் ஒன்று ஒன்றா போட்டால் அந்த மசாலாவோடு அப்படியே நமக்கு ஈஸியாகவே இந்த வேர்க்கடலை கிடைக்கிது. மசாலா வேர்க்கடலை இந்த பாருங்கள். அதனால் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Presented by நம்ம ஊர் சமையல் Powered by Whirlpool Everyday Care in association with.